தமிழகத்தில் சொற்பஅளவில் விளையாட்டுக்களம் மட்டுமே இருப்பதால் அதிக வீரர்களை உருவாக்க முடியவில்லை என இந்திய கபடி குழுவின் முன்னாள் அணி தலைவரும் பயிற்சியாளருமான பாஸ்கரன் கூறினார். சீர்காழி சுபம் வித்யா மந்திர் பப்ளிக் பள்ளியில் மின்னொளியுடன் கூடிய செயற்கை புல்தரை விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா கல்வி நிறுவனங்களின் தலைவர் கியான்சந்த் தலைமையில் நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் சுதேஷ், விளையாட்டு அரங்கத்தின் நிர்வாக இயக்குனர் பிரதீப் முன்னிலையில் இந்திய கபடி குழுவின் முன்னாள் அணி தலைவரும் பயிற்சியாளரும் தற்போது பல்வேறு கபடி பிரீமியம் லீகில் பயிற்சியாளராக பணிபுரியும் பாஸ்கரன் மைதானத்தை திறந்து வைத்து பேசுகையில், தமிழ்நாட்டில் திறமையான வீரர்கள் இருந்தாலும் உரிய பயிற்சி பெற விளையாட்டு அரங்கம் போன்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. தமிழகத்தில் சொற்ப விளையாட்டு களம் இருப்பதால் அதிக வீரர்களை உருவாக்க முடியவில்லை. தற்போது விளையாட்டுத் துறையில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் செலவு செய்து சிறந்த வீரர்களை உருவாக்கிட நிதியளிப்பு செய்கிறது. விளையாட்டில் சாதனை புரியும் வீரர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் அதிக சலுகைகள், முன்னுரிமைகள் அளிக்கப்படுகிறது. ஆகையால் மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுத் துறைகளில் தங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். இந்த விழாவில் சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் முரளிதரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
நம்ம நேஷனல் லெவல்லையும் இன்டர்நேஷனல் லெவல்லையும் அச்சீவ்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. உங்களுக்கு ஏத்தாவில் பேச வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். ஆனால் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உடனே சொன்னாங்க, உங்களை போல ஒரு நாங்களும் வரணும் அப்படிங்கிறத உங்களை கூப்பிட்டுருக்காங்க சார். நாங்கள் இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னாக்கா அது மாதிரி ஒரு அச்சீவ் பண்ண ஒரு சீஃப் கெஸ்ட் கேட்டதன் மூலமாக அவங்கள மாதிரி நம்ம வரணும், அந்த இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு நினச்சி அதை மோட்டிவேட் பண்ணி வந்தது தான் நானும். இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சமயத்தில் பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ ஹெல்ப் இல்லை. நாங்களாம் தெரியாதான் விளையாட போனோம். இப்போ கபடி விளையாண்டோம்னாக்கா பேரண்ட்ஸுக்கே தெரியாமல் விளையாட போவோம். எங்கள் அப்பா விட மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து பேரண்ட்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க, மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க, பிடியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒன்லி பிடிஸ் மட்டும்தான் எங்களை விளையாட விடுவாங்க. அந்த பிடிஸ் நல்லவங்களா இருந்து பிளேயர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் பீரியடில் வந்து பர்மிஷன் கொடுத்து நாங்கள் வந்து ஒரு 2 மாதம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ப்ராக்டிஸ் பண்ண உடனேயே ப்ராக்டிஸ் பண்ணி மெடல், அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ நம்ம வாங்கின பிறகு அனைத்து டீச்சர்ஸும் பாராட்டுவாங்க, சூப்பர், நல்லா வந்துட்டேன், இன்னும் நல்லா பெரிய ஆளா வரணும், இன்னும் இந்தியாவுக்கு விளையாடணும் அவங்க பாராட்டாங்க. அந்த பாராட்டுதல், அதாவது அந்த விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.